தமிழ் சினிமாவோட மாசான நடிகர்களில் ஒருவர் தான் நடிகர் simbu. இவருடைய மாசான நடிப்பு மூலியமா இவருக்கான ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி வச்சிருக்காரு. இவருடைய நடிப்புல கடைசியா வெளிவந்த படம் தான் செக்க சிவந்த வானம். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்று அந்த படத்துல இவருக்கான வரவேற்பு மிக அதிகமாகவே கிடைச்சிருந்துச்சு. இதை தொடர்ந்து இவருடைய நடிப்புல இயக்குனர் சுந்தர்சி இயக்கத்துல லைக்கா ப்ரொடக்ஷன்ல உருவாயிருக்க படம் தான் வந்தா ராஜாவா தான் வருவேன். இந்த படத்துல நடிகர் simbu க்கு ஜோடியா மேகா ஆகாஷ் நடிச்சிருக்காங்க. மேலும் ரோபோ சங்கர், மகத், கேத்ரின் தெரேசா போன்றவர்கள் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. நடிகர் simbu வுக்கு இந்த படம் மூலியமா முதல் முறையா ஹிப்ஹாப் ஆதி அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட பேட்ட படத்தோடையும் தல அஜித்குமாருடைய விஸ்வாசம் படத்தோடையும் பொங்கல் அன்னைக்கு ஒன்னா வெளிவரதா இருந்துச்சு. ஆனா சில காரணங்கள்னாலையும் இந்த படத்துடைய டப்பிங்கும் இன்னும் முடியாத காரணத்தினாலையும் இந்த படம் வரப்போற பொங்கலுக்கு வராதுன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனால இந்த படத்தை பத்தின மீம்ஸுகளும் ட்ரோல்ஸுகளும் அதிகமாகவே சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த படம் ஜனவரி மாத இறுதிக்குள்ள, அப்படி இல்லைன்னா பிப்ரவரி 3ஆம் தேதி, அதாவது நடிகர் simbu வோட பர்த்டே அன்னைக்கு இந்த படம் வெளிவரணும் இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. இதனால நடிகர் simbu வுடைய ரசிகர்கள் எல்லாருமே மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த படத்துடைய இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் இந்த படத்தை பத்தி சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருக்காரு. அதுல நடிகர் simbu வை பத்தி சில தகவலையும் தெரிவிச்சிருக்காரு. அது என்னன்னு பார்த்தா, எல்லாருமே நடிகர் simbu வை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ரொம்பவே லேட்டா வருவாரு, அவரால் பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய படத்தை பொறுத்த அளவுக்கு அவர் எந்த ஒரு டிலேவும் பண்ணதில்ல, கரெக்டான டைமுக்குலாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துருவாரு. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு நல்ல நடிகர்னும் அதையும் தாண்டி ஒரு நல்ல மனிதர்னும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த படம் தொடங்கும் போது அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, முதல் 2 மணி நேரம் நீங்க சொல்ற நான் செய்யறேன், ஆனா கடைசி 10 நிமிஷம் என்னோட நோக்கத்துக்கு விட்டுருங்க. அவர் சொன்ன மாதிரியே இந்த படத்தை முடிச்சுட்டு நான் பார்த்தேன், கடைசி 10 நிமிஷம் என்னையும் மீறி நான் அழுதுட்டேன், அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இயக்குனர் சுந்தர்சி அவர்கள் அந்த பேட்டியில நடிகர் simbu வை பத்தி ரொம்பவே புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இப்போ இந்த படம் கண்டிப்பா பொங்கலுக்கு வரலங்கிறது உறுதியாயிருக்கு. அதனால இந்த படத்துடைய ட்ரெய்லரை வரப்போற பொங்கல் அன்னைக்கு வெளியிடலாம் அப்படின்னு அந்த படக்குழுவினர் யோசிச்சிருக்கதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதனால நடிகர் simbu வுடைய ரசிகர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டாங்க. இதை தொடர்ந்து இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சும் மிக பிரம்மாண்டமா நடக்க போறதா இன்னொரு தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களாரும் நடிகர் simbu நடிச்ச வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்துக்காக எவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களுடைய Tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.